பொறுமையாக நீங்களே ஸ்டார்ட் பண்ணுங்கள். கிளச் ஃபுல்லாக, கால் சரியாயிட்டு தான். சீட் பெல்ட் மாட்டிங்க. இன்னையோட எத்தனை நாள் ஆகுதுங்க? 7th day. Okay, நார்மலாக நீங்களே ஓட்டுங்க கொஞ்சம் தூரத்துக்கு. அதுக்கப்புறம் நம்ம ரிவேர்ஸ்லாம் பார்த்துக்கலாம். First clutch, first gear, hand brake release, moving point. ஸ்லோவாக பண்ணுங்கள், கண்ட்ரோலாக. கொஞ்சம் ஆக்சிலேட்டரு, அந்த ஜெர்க் வராமல் இருக்கட்டும். நெக்ஸ்ட், ரொம்ப ஓரமாக போயிடாதீங்க, கொஞ்சம் ரைட். நெக்ஸ்ட், steering இல் அந்த பரபரப்பு இல்லாமல் ரிலாக்ஸாகவே ஓட்டுங்க. லெஃப்டில் நல்லா ஸ்பேஸ் விட்டு. நெக்ஸ்ட், steering ஷேக் ஆகுது பாருங்கள், அது வரக்கூடாது. அதை ரொம்ப ரிலாக்ஸாகவே ஹேண்டில் பண்ணுங்கள். கிளச்சை கவனிச்சிங்களா? அந்த ஷேக்லாம் வருதுன்னா அப்போ நம்ம கிளச்சு வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும்னு அர்த்தம். கிளச்சில் நிதானம் இருந்துச்சுன்னா அந்த வைப்ரேஷன்லாம் உங்களுக்கு அடங்கிடும். வண்டி நிற்குது, பின்னாடி வண்டி வருது பாருங்கள். எல்லாம் கவனிச்சுட்டு இப்போ இந்த வண்டியை ஃபாலோ பண்ணி போகலாம் போகலாம். ஸ்பீடு கொடுங்க, ஹார்ன் அடிங்க. One more. Okay, போகலாம். இப்போ உங்கள் ரோட்டில் நீங்கள் ஸ்டடியாக போங்க. ஸ்பீடு இன்னும் கொஞ்சம், அந்த லோ ஸ்பீடு அந்த சவுண்டு வந்து வரவிடாமல் பார்த்துங்க. அதாவது அந்த ஒரு வைப்ரேஷன் வரும் இல்லையா, அது வரவிடாமல் பார்த்துங்க. உங்களுக்கு அந்த கீரில் இடிக்காமல் இருக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
கொஞ்சம் ரைட் எடுத்துக்கங்க. ஹாரன் ஒன் மோர். கிராஸ் பண்ணலாமா வேணாமா? அந்த மாதிரி எதிர்க்க வர வண்டியை பார்த்து முடிவு பண்ணிக்கோங்க, போகலாம் வேணாம் அப்படின்றது. ஓகே, கொஞ்சம் ரைட் ஏறிங்க. ரிலாக்ஸாக ரிலாக்ஸ் ரிலாக்ஸ். ஒன்றும் பெரிய வண்டிலாம் இல்லை, ரிலாக்ஸாகவே போங்க. கொஞ்சம் ஸ்லோ. இப்போ லேசான வேகம். ஓகே, இப்போ கம்ப்ளீட்டாக ஸ்லோ பண்ணி அந்த வேகத்தடையில் என்ன பண்ணோமோ அதை இங்கேருந்தே ஆரம்பிங்க. ஒன் பை ஒன்னாக ரிலாக்ஸாக செய்யுங்க. முதல்ல கிளச்சை அழுத்திட்டு அதுக்கப்புறம் பிரேக். பின்னாடி மிரரையும் கவனிச்சுக்கங்க. இன்னும் கொஞ்சம். ஓகே, பிரேக்கை விட்டுருங்க, பிரேக்கை விட்டுருங்க, பிரேக்கை விட்டுருங்க.
Sorry sorry.
நான் உங்களுக்கு சொல்லிகிட்டே வந்தேன், நீங்கள் கியரில் எப்போவுமே ரெண்டு வேலையை ஒன்றா பண்ணவே கூடாது. நான் தான் ஒன் பை ஒன்னாக மெதுவாக சொல்லிகிட்டே வந்தேன். பிரேக்கை விட்டுருங்க, பிரேக். நான் சொன்னது கேட்டிங்களா? ஆஃப் பண்ணுங்க.
கிளச்சு நீங்கள் சொல்கிறீங்களேன்ட்டு அதே பண்ணேன்.
நான் கிளச்சை சொல்ல, பிரேக்கை தான் விட சொன்னேன். பிரேக்கை விட்டுட்டு தான் நம்ம கியரில் கையை வைக்கணும்.
ம்.
கரெக்டாக வேகத்தடையில் நின்று இருக்குது. நியூட்ரல் பண்ணுங்க. இந்த ஃபால்ட்டு தான் வரவே கூடாதுன்னு சொன்னது. பின்னாடி வண்டி வந்துச்சு பார்த்தீங்களா? கண்ட்ரோலாக எடுங்க. Control control control. Clutch மட்டும் நீங்கள் நிதானமாக எடுங்க. இந்த ஃபால்ட்டு மட்டும் எப்போவுமே பெரிய ரோட்லேயோ அதாவது சிட்டிக்குள்ளேயோ நடக்கவே கூடாது. ஏன்னா நடந்தால் பின்னாடி வண்டிங்க சேர்ந்துடும். இதுக்கு என்ன காரணம்னா, நீங்கள் கிளச்சை அழுத்தி பிரேக்கில் கால் வச்சிங்களா, பிரேக்கோட வேலையை முடிக்காமல் இந்த கை இங்கே வந்துச்சு. அப்போ உங்கள் கவனம் எங்கே இருக்கும்?
ம்.
பிரேக்கில் இருக்குமா, கியரில் இருக்குமா?
பிரேக்கை மறந்துட்டீங்க, அப்படியே பிடிச்சிட்டு லாக் பண்ணிட்டீங்க பிரேக்கை. அதனால தான் ஒன் பை ஒன்னாக செய்யணும். முதல்ல பிரேக்கை யூஸ் பண்ணி பிரேக்கை ரிலீஸ் பண்ணிடணும். வேகத்தோட அளவை கவனிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம கீரில் கையே வைக்கணும். கீரை போட்டாலும் போடலனாலும் ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஏன்னா நம்ம கிளச்சை அழுத்திட்டு இருக்கோம். கீர் வந்து வேலை செய்யாது. எப்போ கீர் வேலை செய்யும்னா, இண்டிகேட்டர் போட்டிருக்காங்க பாருங்க. எப்போ வந்து கீர் வேலை செய்யும் அப்படின்னா கிளச்சை எடுத்தால் தான் வேலை செய்யும். ஹார்ன் அடிங்க. ஓகே, போகலாம்.
பின்னாடி லாரி.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. நீங்கள் லைட்டாக எடுத்துகிட்டு அப்படி ஸ்டடி பண்ணிங்க. இப்போ போகலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஆக்சிலேட்டர். இத்தனை நாளாக வண்டி ஆஃப் பண்ணவே இல்லை, இன்றைக்கி தான் ஆஃப் பண்ணியிருக்கீங்க. அதுக்கு காரணம் முழுக்க முழுக்க நீங்கள் அவசரப்பட்டதுனால தான். Okay, next. அந்த கிளச்சு எடுக்கிற விதம் எனக்கு பிடிக்கல. புஸ்கு புஸ்கு புஸ்குன்னு விட்டுறீங்க. கொஞ்சம் கண்ட்ரோலாக எடுங்க. அந்த ரெண்டு கியர் மட்டும், ஃபஸ்ட்டு செகண்டுக்கு மட்டும் பிடிச்சு நிதானமாக எடுங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த ஃபால்ட் வந்து அரெஸ்ட் ஆகும். இண்டிகேட்டர் போட்டு வராங்கன்னா கொஞ்சம் கவனிங்க. உங்களுக்கு இடம் இருக்கா, ரைட்டில் போக முடியுமான்னு மிரரை பார்த்துட்டு போங்க. அவர் வராருன்னு சொல்லிட்டு நீங்கள் ரைட்டில் போயிட்டீங்கன்னா பின்னாடி வரவங்களாலையும் நம்மளுக்கு ப்ராப்ளம் வரும். பின்னாடி நீங்கள் ரைட்டில் போனதுனால அவர் லெஃப்ட்டு வர ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ நம்ம வண்டியை லெஃப்ட்டு ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஸ்லோ பண்ணி கிளச்சை அரெஸ்ட் பண்ணுங்கள்.
எங்கே ஸ்டாப்?
கிளச் அரெஸ்ட் பண்ணுங்கள். ஓகே, அந்த காலை எடுத்து பிரேக்கில் வச்சுட்டு அந்த ரெட் கலர் போர்டு ஒன்று இருக்கு இல்லையா, அங்கே ஸ்டாப் பண்ணலாம். லெஃப்ட் லைட்டாக இண்டிகேட்டர் போட்டுட்டு மெதுவாக லெஃப்ட்டை வந்து கொஞ்சமாக பிரேக்கை அப்ளை பண்ணுங்க. இங்கே ஸ்டாப். கை அந்த டைமில் லூஸ் ஆகுங்க. இப்போது நியூட்ரல். ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இங்கேருந்து வண்டியை உள்ளே எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே you turn பண்ண போகிறோம். You turn பண்ணி வெளியே எடுத்துகிட்டு வந்து இந்த இடத்துக்கு நேராக ஸ்டாப் பண்ணிக்கலாம்.
ஊட்டி போயிட்டு.
ஆமாம், அதாவது இந்த இடத்த அப்படியே you turn பண்ண போகிறோம். நீங்கள் இப்போ என்ன பண்ணுறீங்க, இந்த ரோடு எப்படி பெண்டாக போதோ அதே ஷேப்பில் உள்ளே எடுத்துகிட்டு போயிடுங்க. அங்கே போயிட்டு you turn அடிச்சுட்டு நேராக வந்து இந்த பேரிகார்டு வச்சுருக்காங்களா, அங்கே வந்து ஸ்டாப் பண்ணும் அந்த ரோட்டில்.
ஆமாம்.
இதுக்கு ஸ்பீடு தேவையில்ல, கிளச் கண்ட்ரோல், steering கண்ட்ரோல், இது ரெண்டு மட்டும் கவனிச்சா போதும். ஆரம்பிங்க. இண்டிகேட்டர் நீங்கள் டேர்ன் பண்ணி ஸ்டடி பண்ணாலே ஆஃப் ஆகிடும்.
சரி.
மெதுவாக வண்டியை மூவ் பண்ணுங்கள். மூவ் பண்ணிவிட்டு அந்த ஷேப்பை கவனிங்க. கொஞ்சம் லாங் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இது ஃபுல்லாக எடுக்காதீங்க. பாருங்கள், நான் இப்போ தான் சொன்னேன், இந்த வேலைக்கு நம்ம கிளச் கண்ட்ரோல் ரொம்ப முக்கியம். Left long focus.
நல்லா முடிஞ்ச அளவுக்கு தூரமாக பாருங்கள். லெஃப்ட்டு நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ லெஃப்ட் வந்துடுறோமோ அவ்வளோ நம்ம you turn பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே, வந்தாச்சு. பொறுமையாக ஸ்டடி பண்ணுங்கள். ஸ்டடி. இப்போ நம்ம ரைட் you turn இந்த ஸ்பீட்லேயே இருக்கட்டும். பொறுமையாக டர்ன் பண்ணுங்கள். கிளச் கொஞ்சம் எடுங்க. போகலன்னா கொஞ்சம் எடுக்கணும். அப்படி எடுத்தால் வண்டி வேகமாக போகும். லெஃப்ட்டு வர மாதிரி, லெஃப்ட்டு வர மாதிரி. பொறுமையாக பொறுமையாக பொறுமையாக. ஓகே, இப்போ என்ன பண்ணுங்கள், அந்த ரைட் கட்டை கிட்ட போய் ஸ்டாப் பண்ணிங்க. கை மாற்ற தேவையில்ல, கிளச் கட்டுப்படுத்தி போங்க. டைம் நீங்கள் நிறைய எடுக்கணும். அதுக்கு நீங்கள் வண்டியை மெதுவாக உருட்டணும். ஸ்டடி பண்ணிங்க. கொஞ்சம் முன்னாடி போய் ஸ்டாப். கிளச் அழுத்துங்க, அழுத்திட்டு பிரேக் அழுத்துங்க. இப்போ இந்த மிரரில் உங்களுக்கு அந்த கட்டை தெரியுதா?
ஆ.
இப்போ என்ன பண்ணுறீங்க, நீங்கள் எப்படி முன்னாடி வந்தீங்களோ அதே மாதிரி ரிவர்ஸில் you turn அடிக்க போகிறீங்க. ஓகேவா? ஒன்றும் பயப்பட தேவையில்ல. நான் சொல்கிற அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணால் போதும். இப்போது ரிவர்ஸ் கியரை போட்டுட்டு வண்டியை நேராக எடுத்துகிட்டு வந்து அங்கே வரும்போது நம்ம எந்த பக்கம் you turn பண்ண போகிறோம்?
வந்த வழி.
வந்த வழி. அதான் அது எந்த சைடு?
Right side.
Right side இல்லையா? ரைட் சைடு தான் நீங்கள் திருப்பணும்.
எப்படி?
ஓகேவா? நியூட்ரல் பண்ணுங்கள். ரிவர்ஸ் கியர், ரிவர்ஸ் நல்லா ஃபைனலாக தள்ளி கீழே.
எப்படி?
இது ரிவர்ஸ். இதுக்கு பிரேக்கு, கிளச் இது மட்டும் கால் வச்சுங்க. ஆக்சிலேட்டர் தேவையில்ல. பிரேக்கை மட்டும் முதல்ல விடுங்க. விட்டுட்டு லைட்டாக கிளச், அதாவது ஃபஸ்ட்டு கியருக்கு நீங்கள் எப்படி எடுக்கிறீங்களோ அதை விட கண்ட்ரோலாக எடுங்க கிளச் ரிவர்ஸில். ஏன்னா நம்ம கவனிக்கிறதுக்கு நேரம் கிடைக்கும். மெதுவாக எடுங்க. இந்த லெஃப்ட் ரைட் மிரர் பார்த்துங்க. கொஞ்சம் எடுங்க. இப்போ அதை கட்டுப்படுத்திங்க. நான் அசாட் லைட் போட்டேன், நீங்கள் பயப்படாமல் வரலாம். உங்களுக்கு அந்த பின்னாடி வரவங்க ஒதுங்கி வராங்களான்றதை மட்டும் கவனிச்சா போதும். முடிஞ்ச அளவுக்கு அந்த ரைட் கட்டையை கொஞ்சம் ஒட்டி வாங்க. பிரேக்கை விடுங்க. லைட்டாக போதும், வளைச்சது போதும். அது எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். தெரியுதா?
தூரமாக போகிற மாதிரி இருக்குது.
மெதுவாக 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 நீங்கள் கவனித்தாலே போதும். உங்களுக்கு மெதுவாக, அதாவது திருப்புறீங்களா, அதை கொஞ்ச நேரம் அப்படியே கவனிங்க. அது வர்றது உங்களுக்கு தெரியும். தூரமாக சொல்லுங்கள், என்ன சொன்னீங்க?
தூரமாக இருக்க மாதிரி இருக்குது.
பரவாயில்ல, வரட்டும், கிட்ட வரட்டும். கிட்ட வர வரைக்கும் நீங்கள் வாங்க, உங்களுக்கு தெரியும் எவ்வளோ வருதுன்றதை. நீங்கள் மூவ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா தெரிஞ்சிடும். இந்த மிரரில் அப்படி தான் தெரியும் உங்களுக்கு.
இந்த கார் வந்து இப்போ அந்த அது பக்கத்தில் தானே நிற்கணும்.
டிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்கு இல்லையா?
ஆ, டிஸ்டன்ஸ்.
நீங்கள் அதுக்குனால தான் கொஞ்ச நேரம் அப்படியே பிடிச்சிட்டு மெதுவாக வாங்க. கிட்ட வர வரைக்கும் வாங்க. நீங்கள் ஸ்டடி பண்ண தேவையில்ல. பிரேக்கை விடுங்க. கொஞ்சம் அழுத்தினால வண்டி நின்றுடும். கிளச் வந்து கண்ட்ரோலாக எடுங்க, ஃபுல்லாக எடுக்காதீங்க, கண்ட்ரோலாக எடுங்க. இப்போ உங்களுக்கு வர்றது தெரியுதா?
ஆ.
இந்த மாதிரி கவனிங்க, கவனித்து வாங்க.
இப்போது அங்கே உங்களுக்கு you turn பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த ஷேப்லேயே பிடிங்க. அந்த கட்டை எங்கே முடியுதுன்னு பாருங்கள். உங்களுக்கு நேராக வரணும் அந்த முடிகிற ஸ்டேஜ்.
ஓகே.
இப்போ கொஞ்சம் ஸ்டடி பண்ணிங்க. கிராஸாக இருக்கு இல்லையா, கொஞ்சம் ஸ்டடி பண்ணி மூவ் பண்ணிக்கிட்டே வாங்க. நின்று நின்று நீங்கள் அதை சரி செய்யும்போது குழப்பமாகும். ஓகேவா? டர்ன் பண்ணலாமா? முடிஞ்சிச்சா?
ஆ, வந்துடுச்சு.
Right, turn. மெதுவாக மூவ் பண்ணிட்டே மூவ் பண்ணிட்டே டர்ன், டர்ன் ஃபாஸ்ட். இன்னும் கொஞ்சம் எடுங்க கிளச்சை. வண்டி போகிற ஷேப்பை கவனிங்க. இந்த பக்கம் பாருங்கள், இதையும் பாருங்கள், அதையும் பாருங்கள். தைரியமாக வாங்க. steering முட்டிச்சா?
ஆ, வந்துடுச்சு.
அப்படியே பிடிங்க. பிரேக் கொஞ்சம் விடுங்க. இந்த பக்கம் பாருங்கள். வரட்டும் வரட்டும் வரட்டும். இங்கே சுகூரா வரும்போது ரோட் தெரியுதா? இப்போ ஸ்டடி, ஸ்டடி, ரிலீஸ். இதை பார்த்துட்டு மூவ் பண்ணிகிட்டே மூவ் பண்ணிகிட்டே மூவ் பண்ணிகிட்டே பிரேக்கை விடுங்க. மூவ் பண்ணிகிட்டே. நீங்கள் முன்னாடி கவனிக்கிறீங்க, நான் சொல்கிறது மிரரை கவனிங்க. நீங்கள் முன்னாடி பார்க்க வேண்டிய வேலையே கிடையாது.
ம்.
முன்னாடியே வண்டி போகுது, பின்னாடி தானே போகுது. பின்னாடி தான் நீங்கள் அதிகமாக கவனிக்கணும். நான் என்ன சொன்னேன்னா இந்த ரோடை கிட்ட வர வரைக்கும். ஓகேவா? இப்போ மறுபடியும் அதே மாதிரி அந்த இடத்துல யூட்டன். கொஞ்சம் ரைட் ஷேப்பாக போங்க. பிரேக் அழுத்திக்கிட்டே போகாதீங்க, பிரேக்கை விடுங்க. நீங்கள் வண்டி போகக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க, கிளச்சை மட்டும் அழுத்துங்க, போகாது. ரொம்ப வேணாம். ஃபஸ்ட்டு அந்த ஷேப்புக்கு கொண்டு போங்க.
இப்படிதானே?
நிற்காமல் போனால் இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும். வளைக்காதீங்க. இந்த ஷேப் அப்படியே பிடிங்க. அந்த கட்டை கிட்ட வர வரைக்கும் அப்படியே போங்க. இப்போ என்ன பண்ணுங்கள், அந்த முடிகிற ஸ்டேஜ் வருதுல்ல, அதை கவனிங்க.
ம்.
கொஞ்சம் ஸ்டடி பண்ணுங்கள். அப்படியே கொஞ்சம் நேராக வாங்க, வரலாம் வாங்க. ஸ்டேஜ் வந்துச்சா? முடிகிற ஸ்டேஜ்.
ஆ, வந்துடுச்சு.
இப்போ டர்ன், கிளச் எடுங்க, டர்ன் ஃபாஸ்ட். தைரியமாக பண்ணுங்கள், பயப்படாதீங்க. இந்த மிரர் அந்த மிரர் அதை ரெண்டுத்தையும் கவனிங்க.
ஓகே. ஒட்டிக்கிச்சு.
வரட்டும் வரட்டும் வரட்டும், அப்படியே வாங்க அப்படியே வாங்க. இப்போ இந்த கட்டை கிட்ட இந்த மிரரில் அந்த கட்டை உங்களுக்கு தெரியணும். ஓகேவா? கவனமாக பாருங்கள். தெரிஞ்ச உடனே தெரியுதா?
ம்.
இப்போ
ஆ, இப்போ தெரியுது.
steady steady fast, steady fast. இப்போது அதை கிட்ட கொண்டு வாங்க. மெதுவாக வாங்க, மெதுவாக வாங்க. கண்ட்ரோலாக வாங்க. அதை கிட்ட கொண்டு வந்து ஸ்டடி பண்ணணும். ரொம்ப வேணா வந்துச்சா? இப்போ என்ன பண்ணுங்கள், எவ்வளோ ரைட் திருப்புனீங்களோ அதே அளவுக்கு லெஃப்ட்டு. அப்போ உங்களுக்கு வண்டி நேராகிடும். இப்போ நேரம் ஆயிடுச்சா? இப்போ ஸ்டாப், கிளச் அழுத்திட்டு பிரேக். முன்னாடி பாருங்கள், இப்போ கரெக்டாக இருக்கா? வண்டி நேராக இருக்கா? இது இந்த லெஃப்ட்டு ரைட்டு சுகூர் பண்ணி நீங்கள் ஓட்ட ஆரம்பிச்சிங்கன்னா ரிவேஸில் உங்களுக்கு அந்த வண்டி நேராக வருது நல்லாவே புரியும். ஒன்று. ரெண்டாவது, வண்டியை நிறுத்தி நிறுத்தி வளைக்கவே கூடாது. நிறுத்தி வளைச்சோன்னா நம்மளுக்கு இன்னும் அதிகமான குழப்பம் வந்துடும். ஓகேங்களா? இதை மட்டும் நல்லா கவனித்து ரிவேஸ் பழகலாம். ரிவேஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. ஆனால் நம்ம கவனிக்கிற விதம் தான் கரெக்டாக இருக்கணும். அதை இருந்தால் நமக்கு ஈஸியாக வந்துடும். ஓகேவா? நியூட்ரல் பண்ணிங்க. நியூட்ரல் சென்டர், ரெண்டுத்துக்கும் நடுவில் நியூட்ரல். நியூட்ரல் ஆன பிறகு கிளச்சை விடுங்க. ஃபைனலாக பிரேக்கை விடுங்க. ஓகே, கிளாஸ் இதோட முடிச்சுக்கலாம். Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பை.